ஹரிஓம் சாமியே.
வா முருகா,
மரகத மேனியும் மரகத கண்களும் சரிகம பாடுமடா. மரகத மேனியும் மரகத கண்களும் சரிகம பாடுமடா. ஏ சண்முகநாதனே உன்முகம் காணவே என் மனம் வாடுதடா, என் மனம் வாடுதடா. வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா. வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா. நாங்க காவடியே தூக்கி வாரோம், நாங்க கால்நடையா நடந்து வாரோம். நாங்க காவடியே தூக்கி வாரோம், நாங்க கால்நடையா நடந்து வாரோம். வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா. வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா. நாங்க காவடிய தூக்கி வாரோம், நாங்க கால்நடையா நடந்து வாரோம். நாங்க காவடிய தூக்கி வாரோம், நாங்க கால்நடையா நடந்து வாரோம்.
வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா. வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா. நாங்க காவடிய தூக்கிக்கிட்டு நாங்க கால்நடையா நடந்து வரோம். காவடிய தூக்கி வரோம், நாங்க கால்நடையா நடந்து வரோம்.
தை மாசம் உனக்கு திருநாளா, தங்க ரதத்துல ஊர்வலமா. தை மாசம் திருநாளா, தங்க ரதத்துல ஊர்வலம். ஐயா தங்க நல்ல தேருக்குள்ள முருகா பவனி வர வேணும் ஐயா. அந்த தங்க நல்ல தேருக்குள்ள முருகா பவனி வர வேணும் ஐயா.
வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா. வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா. நாங்க காவடிய தூக்கி வரோம், நாங்க கால்நடையா நடந்து வரோம். நாங்க காவடிய தூக்கி வரோம், நாங்க கால்நடையா நடந்து வரோம்.
பசி நல்ல படந்த மழை பங்குனி தேர் ஓடும் மழை. பசி நல்ல படந்த மழை பங்குனி தேர் ஓடும் மழை. அங்கே ஊசி படந்த மழை முருகா உத்திர சங்காக்கி மழை. அங்கே ஊசி படந்த மழை முருகா உத்திர சங்காக்கி மழை.
வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா.
வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா. நாங்க காவடிய தூக்கி வரோம், நாங்க கால்நடையா நடந்து வரோம். நாங்க காவடிய தூக்கி வரோம், நாங்க கால்நடையா நடந்து வரோம்.
விரல் நீட்டி பச்சை குத்தி வேளாவும் தன் பேரெழுதி. விரல் நீட்டி பச்சை குத்தி வேளாவும் தன் பேரெழுதி. அங்கே வேலன் வருவார் என்றார், எங்கள் வினைகளையே தீர்ப்பார் என்றார். அங்கே வேலன் வருவார் என்றார், எங்கள் வினைகளையே தீர்ப்பார் என்றார்.
வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா. வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா. நாங்க காவடிய தூக்கி வரோம், நாங்க கால்நடையா நடந்து வரோம். நாங்க காவடிய தூக்கி வரோம், நாங்க கால்நடையா நடந்து வரோம்.
கை நீட்டி பச்சை குத்தி கந்தாவும் தன் பேரெழுதி. கை நீட்டி பச்சை குத்தி கந்தாவும் தன் பேரெழுதி. அங்கே கந்தன் வருவார் என்றார், எங்கள் கவலையெல்லாம் தீர்ப்பார் என்றார். அங்கே கந்தன் வருவார் என்றார், எங்கள் கவலைகளை தீர்ப்பார் என்றார்.
வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா. வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா. நாங்க காவடிய தூக்கி வரோம், நாங்க கால்நடையா நடந்து வரோம். நாங்க காவடிய தூக்கி வரோம், நாங்க கால்நடையா நடந்து வரோம்.
வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா. வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா. நாங்க காவடிய தூக்கி வாரோம், நாங்க கால்நடையா நடந்து வாரோம். நாங்க காவடிய தூக்கி வாரோம், நாங்க கால்நடையா நடந்து வாரோம். வா முருகா வா முருகா வந்து வரோம் தா முருகா.
அரோகரா.
சாமியே அருவம் சாமியே. மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாடை காரியம்மா நீ மருளாடி வந்திடம்மா. புடுக்கை பண்பை உரசலிக்கே உருமை மேலம் தானொலிக்கே சித்தாங்கு ஆடுகட்டி நீ சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூர் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாளை அழைக்கின்றே, நீ ஆடி இங்கு வந்திடம்மா, நீ வந்திடம்மா. நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி, பெரியம்மை பார்ப்பவளே பார்ப்பவளே, பேரு பெற்ற மகமாயி ஓடிவாமா.
மகமாயி மாரியம்மா
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி,
நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே காவல்கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
தாயே நார்த்தாமலை எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேணுமடி இந்த நேரம்.
நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே ஓடி வர வேண்டுமம்மா வேண்டுமம்மா.
தாயே பெரியம்மை பார்ப்பவளே பார்ப்பவளே, பெருவற்ற மகமாயி மகமாயி,
பெரியமே பாப்பவளே பாப்பவளே ஓடி வர வேண்டுமம்மா வேண்டுமம்மா.
தாயே அஞ்சு தர நாகம் போல நாகம் போல ஆடிங்க வாரமம்மா மகமாயி.
அஞ்சு தல நாகம் போல நாகம் போல ஆடி வர வேண்டுமம்மா வேண்டுமம்மா.
தாயே உடுக்கை பிடித்தவளே பிடித்தவளே, உத்திரசம் அணிந்தவளே மகமாயி,
ஒடுக்க பிடித்தவளே பிடித்தவளே ஒத்துராசம் அணிந்தவளே அணிந்தவளே.
உடுக்கை பிடித்தவளே பிடித்தவளே, உத்திரசம் அணிந்தவளே ஓடிவாமா.
உடுக்கை பிடித்தவளே பிடித்தவளே உத்திராசம் அணிந்தவளே அணிந்தவளே.
அஞ்சுதல நாகம் போல நாகம் போல அடிங்க வாரமடி மகமாயி.
அஞ்சுதல நாகம் போல நாகம் போல ஆடி வர வேணும் அடி வேணும் அடி.
தாயே கொண்டயூர் எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி,
கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்து மாரி முத்து மாரி.
அம்மா கொண்டையூர் எல்லை விட்டு எல்லை விட்டு
அத்தா கொன்னையூர் எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேணும் அடி வேண்டும் அடி.
இந்த நேரம் தாயே இந்திரபட்டி எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி,
இருதப்பட்டி எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்து மாரி முத்து மாரி.
இந்திரபட்டி எல்லை விட்டு எல்லை விட்டு மகமாயி.
இருந்தபட்டி எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேண்டும் அடி வேண்டும் அடி.
கரகம் பிறந்ததடி பிறந்ததடி கண்ணபுர மேடையிலே மகமாயி.
கரக பிறந்ததடி பிறந்ததடி கண்ணபுர மேடையிலே மேடையிலே.
தாயே வயிற்று எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
வைத்துரி எல்லையிலே எல்லையிலே வந்து கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
வயிற்று எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடிவர வேணுமடி மகமாயி.
வைத்தம பாப்பவளே பாப்பவளே ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
புத்துக்குள்ள பிறந்தவளே பிறந்தவளே படமெடுத்து வாடியம்மா இந்த நேரம்.
உத்தமிய பத்தினியே பத்தினியே ஓடி வர வேண்டும் அடி வேண்டும் அடி.
தாயே கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்து மாரி ஓடி வாடி.
தாயே அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா உன் அக்காதங்க ஏழு வெத்த அழைக்கட்டுமா.
அல்ல கெட்டுமா தாயே அல்ல கெட்டுமா அக்காத கையில வெத்த அல்ல கெட்டுமா.
தாயே அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா உன் அக்காதங்க ஏழு வெத்த அழைக்கட்டுமா.
ஏ குங்கும பொட்டலகி அல்ல கெட்டுமா கொடிகிருக்கும் காளியம்மா அல்ல கெட்டுமா.
தாயே உடுக்கை பிடித்தவள அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா உத்திராசம் அணிந்தவள அழைக்கட்டுமா.
உடுக்க பிடித்தவளே அல்ல கெட்டுமா உத்திராச அணிந்தவளே அள்ளி கட்டுமா.
ஆடிவாமா தாயே அடிவாமா அங்கார ரூபம் கொண்ட அடிவாமா.
அடிவாமா தாயே அடிவாமா அங்கார கோபம் கொண்டு ஓடிவாமா.
ஓடிவாமா தாயே ஓடிவாமா உத்தமியே பத்தினியே ஓடிவாமா.
ஓடிவாமா தாயே ஓடிவாமா உத்தமி பத்தினியே ஓடிவாமா.
தாயே அஞ்சுதல நாகம் போல தாயே ஆடி வர வேண்டும் அம்மா.
நாகமடி வேண்டுமடி நாகமடி வேண்டுமடி.
தாயே பத்துதல நாகம் போல அம்மா பறந்து வர வேணும் அம்மா. தாயே ஆடிவாமா தாயே அடிவாமா அங்கார ரூபம் கொண்ட அடிவாமா.
அடிவாமா தாயே அடிவாமா ஆங்கார கோபம் கொண்டு ஓடிவாமா.
ஓடிவாமா தாயே ஓடிவாமா உத்தமியே பத்தினியே ஓடிவாமா.
ஓடிவாமா தாயே ஓடிவாமா உத்தமி பத்தினியே ஓடிவாமா. தா மகமாய் மாரியம்மா.
சாமியே சரணமையப்பா.